இன்னொன்னு கவனிங்க, ஈரான், அதாவது ஈரான் அடிக்கிற அதே நாளு காசாலையும் குண்டு போட்டானுங்க தெரியுமா? காசால இப்ப யாருங்க இருக்கா? காசால ஹமாஸ் இருக்கா?
சாப்பாட்டுக்கே இல்லாத மக்கள் தான் இருக்காங்க.
மக்களை கொன்றான் பாருங்க, வேணும்னே கொன்னுகிட்டே இருக்காங்க. அவன் ஒரு ஜெனோசைட் கண்முன்னாடி நடந்துட்டு இருக்கு, உலகம் முழுக்க கண்மூடி போய்கிட்டே இருக்கிறோம் நம்ம. இதுதான் இப்ப பிரச்சனை. இஸ்ரேல் செய்யற அட்டூழியத்தை எதிர்த்து கேட்காம இஸ்ரேலால நமக்கு ஏதாவது நல்லது கிடைக்குமா, இஸ்ரேலால நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு ஒரு அச்ச உணர்வுல உலக தலைவர்கள் இருக்கிறாங்க. இதான் உண்மை. இப்படி இருக்கிறனால என்ன ஆகுதுன்னா, இஸ்ரேல் தரிகட்டத்தனமா போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த தரிகட்டத்தனத்தை அடிக்கிறதுக்கு வேற வழி இல்ல. ஈரான் இப்ப உள்ள இறங்கிருச்சு. அதுவும் அவனா இறங்கல, இவங்க இறக்கிட்டாங்க. சண்டைகள் நடந்துகிட்டு இருந்துச்சு, அமைதி பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு. அமைதி பேச்சுவார்த்தை உடச்சு திரும்ப சண்டையை தூண்டி விடுறது இஸ்ரேல். வேற ஒண்ணும் இல்ல. அவன் திரும்ப கொஞ்சம் பலமாயிட்டானா அவன் இந்த சண்டைக்கு வரான். அவனை கொஞ்சம் எல்லாரும் அடிச்சு காலி பண்ணோம்னா அப்புறம் அடங்குவான். இப்ப இந்த முறை வந்து அமெரிக்கா வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு படி மேல போய், அதுவும் ட்ரம்ப், அதாவது ட்ரம்ப் தான் இன்னைக்கு ஒரு யூதரா மாறிட்டார்ல, அவர் வந்து என்ன சொல்றாரு, இந்த முறை வந்து ஈரான் வந்து அடிபணியும், ஈரான் வந்து எங்களிடம் வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி வருவான். அப்படின்னா என்ன பொருள்? இஸ்ரேல் ஃபுல்லா தாக்குதல் நடத்துறதுக்கு நாங்க வேடிக்கை பார்ப்போம், இஸ்ரேல் வந்து உங்க நாட்டை அழிக்க போகுது, அப்ப வேற வழி இல்லாம நீ அமைதி பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா கிட்ட தான் வருவ. அதோட இப்ப ஏன்னா போன முறை அமைதி பேச்சுவார்த்தையில நியூக்ளியர் ரிசர்ச் வந்து ஸ்டாப் பண்ணணும்னு அமெரிக்கா கேட்டுச்சு, ஈரான் அதை பண்ண முடியாதுன்றுச்சு.